உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியானவர்.
வசனம் சொல்லுகிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
இன்றைக்கு உன் பாவங்களை சுமக்கும்படியாக
இன்றைக்கு உன் பாவங்களை சுமக்கபடியாக இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார்.
இயேசு வந்திருக்கிறார் தேடி. இந்த வாய்ப்பு கிடைக்காது.
இந்த வாய்ப்பு கிடைக்காது.
சகோதரா, மனம் திரும்பு, இனி காலம் செல்லாது.
சகோதரா, மன திரும்பு, இனி காலம் செல்லாது.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வரப்போகிறார்.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வரப்போகிறார்.
தாமதம் செய்யார்.
தாமதம் செய்யார்.
இன்றைக்கு மனம் திரும்பு.
இன்றைக்கு மன திரும்பு.
இன்றைக்கு ரட்சிப்பின் நாள், இன்றைக்கு மீட்பின் நாள்.
இன்றைய ரட்சண நாள், இன்றைக்கு மீட்பின் நாள்.
உன் பாவத்தை அறிக்கை செய்.
உன் பாவத்தை அறிக்கை செய்.
உன் பாவத்தை அறிக்கை செய்.
உன் பாவத்தை அறிக்கை செய்.
உன் பாவத்தை உணரு.
உன் பாவத்தை உணரு.
இயேசு நிச்சயமாகவே உன் பாவத்தை மன்னிப்பார்.
இயேசு நிச்சயமாகவே உன் பாவத்தை மன்னிப்பார்.
எப்படி மன்னிப்பார்?
எப்படி மன்னிப்பார்?
இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே
இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உன் பாவத்துக்காக ஏற்றுக்கொண்டு பலியாக மாறினார்.
உன் பாவத்திற்காக அவர் ஏற்றுக்கொண்டு பலியாக மாறினார். பலியாக மாறி பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு காயப்படாத இடமே இல்லை.
பலியாக மாறி இயேசு கிறிஸ்து காயப்படாத ஒரு இடம் இல்லை.
உச்ச தலை முதல் உச்ச பாதம் வரை காயங்கள் பட்டார்.
உச்சம் தலை முழுதல் உச்சம் பாது வரைக்கும் காயங்கள் பட்டார்.
இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காக, அவர் நல்லவரா இருக்கட்டும், பாவியா இருக்கட்டும், கெட்டவனா இருக்கட்டும், இயேசு சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காக என் முழு ரத்தத்தையும் சிந்தினேன்.
இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காக, அவர் நல்லவனா இருக்கட்டும், பாவியாக இருக்கட்டும், கெட்டவனாக இருக்கட்டும், இயேசு சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காக தன் முழு ரத்தத்தை சிந்தினார்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் பாவங்களை கழுவுகிறது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் உன் பாவங்களை கழுவுகிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் பாவங்களை சுத்திகரிக்கிறது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் உன் பாவங்களை சுத்திகரிக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் பாவங்களை மன்னிக்கிறது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் உன் பாவங்களை மன்னிக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை பரிசுத்தமாக மாற்றுகிறது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் உன்னை பரிசுத்தமாக மாற்றுகிறது.
இதற்காக தான் இயேசு வந்தார்.
இதற்காக தான் இயேசு வந்தார்.
இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார்.
பாவியா இருக்கிற ஒரு மனுஷனை பரிசுத்தமாக மாற்றும்படியாக இயேசு வந்தார்.
பாவியா இருக்கிற மனுஷனை பரிசுத்தமாக மாற்றும்படியாக இயேசு வந்தார்.
சகோதரா, சகோதரியே, நீ பாவி அல்ல, நீ இயேசுவோட பிள்ளை.
சகோதரா, சகோதரியே, நீ பாவி அல்ல, நீ இயேசுவோட பிள்ளை.
உனக்காக இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது.
உனக்காக இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது.
நீ நீதிமான், நீ பரிசுத்தமான்.
நீ நீதிமான், நீ பரிசுத்தவான்.
பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை.
எவ்வளவு அழகான வார்த்தை.
உன் பாவத்துக்காக அவர் பலியாக மாறினார்.
உன் பாவத்துக்காக அவர் பலியாக மாறினார்.
உன் பாவத்தை சுமந்தார்.
உன் பாவத்தை அவர் சுமந்தார்.
உனக்காக அடிகள் பட்டார்.
உனக்காக அடிகள் பட்டார்.
வேதம் சொல்கிறது, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாகர பலியாக மாறினார்.
வேதம் சொல்லுகிறது, சர்வ லோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாகர பலியாக மாறினார்.
எவ்வளவு அன்பான தெய்வம்.
எவ்வளவு அன்பான தெய்வம்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பரிசுத்தமா இருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக இருக்கிறார்.
நீ பரிசுத்தமா இல்லை, நீ பரிசுத்தமா மாற வேண்டும்.
நீ பரிசுத்தமா இல்லை, நீ பரிசுத்தமாக மாற வேண்டும்.
அதற்காக தான் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், வேதனைப்பட்டார், துக்கப்பட்டார்.
அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், வேதனைப்பட்டார், துக்கப்பட்டார்.
உனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினார்.
உனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார்.
இயேசுவை போல மாற வேண்டும்.
இயேசுவை போல மாற வேண்டும்.
சகோதரனே, சகோதரியே, நீ இயேசுவை போல மாற வேண்டும்.
சகோதரனே, சகோதரியே, இயேசுவை போல மாற வேண்டும்.
இயேசு நீதிமான், நீ நீதிமானா மாற வேண்டும்.
இயேசு நீதிமான், நீ நீதிமானா மாற வேண்டும்.
இன்னைக்கு அநேக பேர் சொல்றாங்க, நான் குடிகாரன், நான் விபச்சாரம் செய்யறேன், நான் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறேன்.
நீ அநேக பேர் சொல்லுகிறார்கள், நான் குடிகாரன், நான் விபச்சாரம் செய்கிறேன், நான் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறேன்.
எல்லாம் சொல்ற வார்த்தை.
எல்லாம் சொல்லுகிற வார்த்தை இயேசு சொல்லுகிறார், நீ பாவி அல்ல, நீ பாவி அல்ல.
இயேசு சொல்றா, நீ பாவி அல்ல, நீ பாவி அல்ல. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை கழுவிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் உன்னை கழுவி இருக்கிறது, உன்னை பரிசுத்தமா மாறி இருக்கிறார்.
நீ பரிசுத்தமாய் மாறி இருக்கிறாய். சகோதரா, நீ சொல்லாதே, உன்னை பாவி சொல்லாதே, நீ பாவி அல்ல.
சகோதரா, நீ சொல்லாத, நீ பாவின்னு சொல்லாத, நீ பாவி அல்ல.
இயேசு உன்னை மாத்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை மாற்றி இருக்கிறார்.
இது ஒரு நல்ல தருணம், இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது மீண்டும் கிடைக்காது.
இது ஒரு நல்ல தருணம், இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது மீண்டும் கிடைக்காது.
இந்த இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்திருக்கிறார்.
இந்த இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்திருக்கிறார்.
எதற்காக? உன் பாவங்களை மன்னிக்கும்படியாக.
எதற்காக? உன் பாவங்களை மன்னிக்கும்படியாக.
அது எப்படியாப்பட்ட பாவமா இருக்கலாம்?
அது எப்படிப்பட்ட பாவமாக இருக்கலாம்.
நீ கொலையே செய்திருக்கலாம், நீ கொடுமையான பாவங்களை செய்திருக்கலாம்.
நீ கொலையை செய்திருக்கலாம், நீ கொடுமையான பாவங்களை செய்திருக்கலாம்.
ஒரு மனிதனை மன்னிக்க முடியாது,
உன்னால் மன்னிக்க முடியாது.
ஒரு அரசாங்கம் மன்னிக்க முடியாது, உன் தாய் தகப்பனால் மன்னிக்க முடியாது, உன் மனைவி மன்னிக்க முடியாது, உன் பகுதியில் இருக்கிற ஒருவரை மன்னிக்க முடியாது.
ஒரு அரசாங்கம் மன்னிக்க முடியாது, உன் தாய் தகப்பனால மன்னிக்க முடியாது, உன் மனைவி மன்னிக்க முடியாது, உன் பக்கத்துல இருக்கிற ஒருவரை உன்னை மன்னிக்க முடியாது.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன்னை மன்னிப்பார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன்னை மன்னிப்பார்.
அவர் ஏற்றுக்கொள்.
அவரை ஏற்றுக்கொள்.
நீ பிழைக்க வேண்டுமானால், நீ ரட்சிக்கப்பட வேண்டுமானால், நீ பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால், அவர் சொல்லுகிறார்,
நீ பிழைக்க வேண்டும் சொன்னார், நீ ரட்சிக்கப்பட வேண்டும் சொன்னார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அவர் அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இயேசுவே உன் பாவத்துக்கு வழி, உன் அக்கிரமத்துக்கு அவரே வழி, உன் சாபத்துக்கு அவரே வழி.
இயேசுவே உன் பாவத்துக்கு பலி, உன் அக்கிரமத்துக்கு அவரே பலி, உன் சாபத்துக்கு அவரே வழி.
மாற வேண்டுமானால் நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை தேடிப்போ, நிச்சயமா உன் வாழ்க்கை மாறும்.
மாற வேண்டுமானா நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை தேடிப்போ, நிச்சயமா உன் வாழ்க்கை மாறும்.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
எங்கள் வாழ்க்கையை மாற்றினவர் ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
எங்க வாழ்க்கை இயேசு மாற்றி இருக்கிறார். ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
வாழ்வு கொடுக்கிறவர் இயேசு, சுகம் கொடுக்கிறவர் இயேசு.
வாழ்வை கொடுக்கிறவர் இயேசு, சுகம் கொடுக்கிறவர் இயேசு.
அந்த இயேசு ஏற்றுக்கொள்.
இயேசுவை ஏற்றுக்கொள்.
உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டா என் மத்தியில வாங்க, நாங்க ஜெபிக்கிறோம்.
உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டா எங்கள் மத்தியில் வாருங்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நீங்க சபைக்கு போக வேண்டுமானால் அருகாமை சபைக்கு போங்க.
நீங்கள் சபைக்கு போக வேண்டாம், அருகாம இருக்கிற சபைக்கு போங்கள்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென், ஆமென்.